Gummidipoondi ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் உபசரிப்பு. ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கி தேமுதிக நிர்வாகிகள் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி கௌரவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த தலையாரிப்பாளையம் கிராமத்தில் தேமுதிக நிர்வாகி கேப்டன் சங்கர் ஏற்பாட்டில் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள் பங்கேற்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து எலாவூர் ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சின்ன ஓபலாபுரத்தில் ரவி ஏற்பாட்டில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி பேரூர் பகுதியில் நகர செயலாளர் ஜெயவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் 200க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்களும் பெருந்திரளாக பங்கேற்று நிகழ்வினை சிறப்பித்தனர்.
என்ன போன் எடுக்கலையா அவன் சதீஷா?
ஓகேண்ணா.
போலாம், கிளம்பலாம்ல, அவ்வளோதானா?
ஆ, போங்க போங்க போங்க.
என்ன ஊருகா பொண்ணுங்க?
ஒன்று ஒன்று உள்ளதில் சுத்தமாக தெரியாது.
சரி சரி சரி, ஓகே.
ஊருக்கு வாரி போட்டுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இப்படி அப்படியே இப்படி.
மாற்று கட்சி நம்ம கூட்டணி கட்சின்னு போடுப்பா. கூட்டணி கட்சி. ஆமாம், மாற்று கட்சின்னு போடக்கூடாது. கூட்டணி கட்சின்னு போடுப்பா.
2020ல எடப்பாடி தான் முதலமைச்சர்.
போடுங்க போடுங்க.
ஒன்றியம் வாப்பா.
சரி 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 சரி.
ம், ஓகேண்ணா. ஆ, ஓகேண்ணா. ஆ, ஓகேண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஐயா.
ஐயா ஒரு வாரம்.
ஃபோட்டோ ஒன்று அனுப்புங்க. எவ்வளோ பசங்க கலந்தாங்க? அதாவது எவ்வளோ பேர் கலந்தாங்க?
என்ன மேட்டர் போட்டா?
7 to 8?
என்ன இங்கே?
கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. கும்மிடிப்பூண்டி பேருந்து ஆ, கொடுங்க அப்படியே.
கொடுங்க, நிற்காதீங்க, அப்படியே பார்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்காது.
Yeah.